சாரதா என்பவர் சென்னை பெருநகர மாநகராட்சி திருவிக நகர் மண்டலத்திற்கு உட்பட்ட 65வது வார்டில் திமுக கவுன்சிலராக இருப்பவர். இவர் அந்த பகுதியில் புதிதாக வீடு கட்டுபவர்களிடம் மிரட்டி பணம் வசூலில் ஈடுபட்டு வருவதாக திமுக தலைமைக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தது. இதனால் புகாரின் அடிப்படையில் அவர் திமுகவிலிருந்து இன்று அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் மேற்கு பகுதி மாநகராட்சி 65வது வார்டு கவுன்சிலரும் திமுக மாவட்ட மகளிர் அணி வலைதள பொறுப்பாளருமான சாரதா கட்சி கட்டுப்பாட்டை மீறியும் அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுகிறார் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கவுன்சிலர் சாரதா சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு தங்களை பணி செய்ய விடாமல் தடுக்கிறார் என்று சென்னை மாநகராட்சி அனைத்து ஊழியர் சங்கத்தினர் மாநகராட்சி கமிஷனரிடம் ஏற்கனவே புகார் மனு கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.